Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு chutney ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரே மாதிரி தேங்காய் chutney, kaara chutney அப்படின்னு வைக்காமல் இந்த மாதிரி வித்தியாசமாக chutney செஞ்சு கொடுங்கங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, போர் அடிக்கவே அடிக்காது. இந்த chutney ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் 10 இட்லினாலும் ரொம்ப அசால்ட்டாக சாப்பிட்லாம். இந்த chutney ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 10-12 சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரித்து கழுவி சேர்த்துருக்கேன். ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு 6 வரமிளகா சேர்த்துக்கோங்கங்க. உங்களுக்கு நல்லா காரம் வேணும்னா இன்னும் 2 மிளகா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய சட்னிங்க. இப்போ வெங்காயம், வரமிளகா, பூண்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் பிடிக்குன்னா ஒரு கொட்டை அளவு புளி இது கூட வச்சுக்கோங்க. நான் புளி எதுவும் சேர்க்கலை. நம்ம போட்டிருக்க தக்காளி நல்லா சாஃப்டாகி வரட்டும். அது வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கலாங்க. ஒரு நிமிஷம் தாங்க ஆகும். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் தேங்காய் நான் நல்லா துருவுனது எடுத்திருக்கேங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவுனது எடுத்துக்கோங்க. இல்லை பல்லு பல்லாக கட் பண்ணி போடனாலும் போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி போடும்போது சில பீஸ் அரைப்படாது. அதனால் தேங்காய் நான் துருவி எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேங்க. இந்த chutney ரெசிபி பார்த்தீங்கன்னா நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு கூட குழந்தைங்களுக்கு இட்லி கூட கொடுத்து அனுப்பலாங்க. கெடவே கெடாது. ஏன்னா தேங்காய் நம்ம நல்லா வதக்கி அரைக்க போகிறோம், அதனால் நல்லாவே இருக்கும். இது கூட ஒரு கட்டை புளி வச்சுக்கிட்டிங்கன்னா கெடவே கெடாதுங்க. ட்ராவல் டைமில் கூட இந்த மாதிரி chutney நீங்கள் நல்லா வதக்கி அரைச்சி எடுத்துகிட்டு போகலாங்க. கெடவே கெடாது. இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ராவலிங்க்கும் நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட கொடுத்து அனுப்பலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. தேங்காய் போட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே தேங்காய் நல்லா செவக்க வதங்கி வரணுங்க. இப்போ நல்லா தேங்காய் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பு வச்சுருந்தீங்கன்னா கப் மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு கப் அளவுக்கு இருக்குங்க இந்த பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பொட்டுக்கடலை போட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், பொட்டுக்கடலையும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த வதக்கின பொருட்கள்லாம் நல்லா ஆறட்டுங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா பெரிய மிக்சி ஜாரே எடுத்துக்கோங்க. சின்னதில் அவ்வளோக்கா அரைப்படாது. நான் பெரிய ஜார் தான் வச்சுருக்கேன். அதில் இந்த பொருட்களெல்லாம் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னியை ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்காதீங்க, இல்லைன்னா பொட்டுக்கடலை அரைப்படாது. இப்போ நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இந்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு நல்லா திக்காக இருக்குது. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தாங்க ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் அந்த மிக்சி அலசியே அதில் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி உங்கள் இஷ்டம் தாங்க. நீங்கள் உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நல்லா காரசாரமாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக சாப்பிடும்போது ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா செவக்க வரணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா வதங்கட்டுங்க.
இதெல்லாம்.
நம்ம போட்டிருக்க உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வரணும். வரமிளகாயும் கரிஞ்சு போயிடக்கூடாதுங்க. அதனால் அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி chutney தாளிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது chutney நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்குங்க. பெருங்காயத்தூள் நம்ம உடம்புக்கும் நல்லது, நல்லா ஜீரணமும் ஆகுங்க தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால. இப்போ அவ்வளோதாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சதை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நல்லா சூடாக 4 இட்லி வச்சுருக்கேங்க. அந்த இட்லியில் இந்த சட்னியை நல்லா மேலே இந்த மாதிரி ஊற்றிட்டு இட்லியை நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.